அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோ Aranga Sekhar யூடியூப் சேனலுடைய 200வது வீடியோ. இந்த உங்களுடைய ஆதரவும் அன்பாலும் தான் இந்த நிலையை இந்த Aranga Sekhar யூடியூப் சேனல் அடைந்திருக்கிறது. இந்த 200வது வீடியோவில் சிவாஜியினுடைய 200வது படம் பற்றிய தகவல்கள், அத்துடன் எம்ஜிஆருடைய உலகம் சுற்றும் வாலிபன் சாதனைகள், இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்த இரண்டு பழைய தமிழ் படங்கள், CSK Play off சுற்றுக்கு தகுதி பெறுமா? இன்றைக்கு சிஎஸ்கே விளையாடுகிறது, பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறுமா? இதுதான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் வீடியோவுக்கு, பாருங்கள், பகிருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. 1979ஆம் ஆண்டு வெளிவந்த திரிசூலம் படம் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள், எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். சிவாஜியினுடைய 200வது படம் அந்த படம். அது படம் மட்டுமல்ல, அந்த படம் மெகா ஹிட் அடித்த படம், மெகா ஹிட். இதற்கு முன் 1973 வெளிவந்த ஒரு தமிழ் திரைப்படத்தின் வசூலை முறியடித்து சாதனை படைத்த படம் திரிசூலம். அந்த படம் எதுன்னு உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும், அதை சொல்ற பின்னாடி வர வர. சிவாஜியின் திரிசூலம் அந்த படம் மதுரை சிந்தாமணி தியேட்டர். அந்த மதுரை சிந்தாமணி தியேட்டர் ரொம்ப ஃபேமஸான தியேட்டர். அப்ப அந்த சமயத்துல அங்க ரிலீஸ் செய்யப்பட்டு அந்த படம் 200 நாட்கள் ஓடியது. அதற்கு முன் இந்த திரிசூல படத்துல சிவாஜி மூன்று வேடங்களில் நடித்திருப்பார். அதற்கு முன் மூன்று வேடங்களில் சிவாஜி கணேசன் நடித்த தெய்வ மகன் ஒரு சாதனை படைத்தது. அந்த படம் ஆஸ்கர் விருதுக்கு ஆசியாவிலேயே அனுப்பப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம் தெய்வ மகன். அது ஒரு சாதனை. அதுல மூன்று சிவாஜி மூன்று கெட்டப்களில், அதாவது தந்தை இரண்டு மகன்கள் நடித்திருப்பார்கள். எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அந்த படத்தை மூன்று சிவாஜியும் மூன்று பேரா என்று கேட்டு வெளிநாட்டுக்காரர்கள் அசந்து போய்விட்டார்கள். அதனால்தான் ஆஸ்கார் அவார்டு கூட அதற்கு கிடைக்கவில்லை என்பது ஒரு தகவல். இது நம்ப முடியவில்லை என்று வெளிநாட்டுக்காரர்கள் அதை நிராகரித்து விட்டார்கள் என்பதாக தகவல். இங்க உலகம் சுற்றும் வாலிபன் அந்த படம் ஒரு பிரம்மாண்டமான அயல் நாடுகளில் எடுக்கப்பட்ட ஒரு படம். அது அது ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் அந்த படம். அந்த உலகம் சுற்றும் வாலிபன் எம்ஜிஆர் நடித்த ஒரு படம், அது இண்டஸ்ட்ரி ஹிட். அந்த படம் போலத்தான் திரிசூலம் படமும் ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட். இங்க ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்ன இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படிங்கிறாங்களே, ஒரு படம் வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்று அந்த மொழியில் அப்படத்தின் வசூலை எந்த படத்தாலும் முறியடிக்கவில்லை என்றால் அந்த படத்தின் வசூல் சாதனையை வைத்து இண்டஸ்ட்ரி ஹிட் படமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதுதான் இண்டஸ்ட்ரி ஹிட்டுங்கிறது. அந்த வகையில் திரிசூலம் சென்னையில் 900 ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக தொடர்ந்து ஓடி சாதனை. 900 ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் தொடர்ந்து ஓடி சாதனை. மதுரையில் 375 ஹவுஸ்ஃபுல் காட்சிகளை கடந்து சாதனை. திருச்சி பிரபாத் தியேட்டர்னு ஒண்ணு இருக்கு. திருச்சி பிரபாத்திலும் அதிக நாட்கள் ஓடி சாதனை. 9 தியேட்டர்களுக்கு மேல் வெள்ளி விழா கண்ட சாதனை. இலங்கையில் மும்மடங்கு வெற்றி பெற்று சாதனை. இதெல்லாம் திரிசூலத்தினுடைய சாதனைகள். 45 ஆண்டுகள் கடந்தும் இன்றைக்கும் அந்த மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வலையளித்தேன் மங்கை உந்தன் அப்படி அந்த பாட்டு இருக்கே, அந்த பாட்டு இன்றைக்கும் சௌந்தரராஜனுடைய குரலில், கணீர் என்ற சௌந்தரராஜனுடைய குரலில் நாம் இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதுல சிவாஜியினுடைய வாயசிப்பு ரொம்ப சூப்பரா இருக்கும். அது எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் இன்றும் நம் செவிகளுக்கும் மனதுக்கும் இதமாக இருக்கிறது. இரண்டு கைகள் நான்கானால் இருவருக்கேதான் எதிர்காலம் அப்படின்னு கே ஜே யேசுதாசும் எஸ்பிபியும் ரெண்டு சிவாஜிக்கு பாடியிருப்பாங்க. அதுல அதுக்கும் அந்த ரெண்டு சிவாஜிகளுடைய வாயசைப்பு அருமையாக இருக்கும். அது மட்டுமல்ல, அந்த படத்தில் வரும் அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில். இந்த திரிசூலம் படம் பற்றிய ஒரு பேக்ரவுண்ட் என்னன்னா, கன்னடத்தில் வி சோமசேகர் இயக்கத்தில் ராஜ்குமார் 3 வேடங்களில் நடித்த சங்கர் குரு அந்த படத்தை தான் தமிழ்ல ரீமேக் செய்ய சிவாஜி கணேசன் அவர்கள் விரும்பி அதன் உரிமையை தனது சிவாஜி பிலிம் சார்பில் வாங்கி டைரக்டர் மாதவனிடம் முன்பணம் கொடுத்து இயக்க சொன்னார்.
இங்கதான் ஒரு விதி விளையாடி இருக்கு. என்னன்னா, மாதவன் அப்ப வந்து அவருடைய அந்த சமயத்துல அவர் எடுத்த படங்கள், அவர் டைரக்ட் பண்ண படங்கள்லாம் சரியாக போகவில்லை. அதனால் அவருக்கே மனசு சரியில்லாம சிவாஜியினுடைய 200வது படமா இருக்கு, இதை வந்து நம்ம எடுத்து சொதப்பிட்டோம்னா சரியா வராதுன்னு சொல்லிட்டு அந்த முன்பணத்தை சிவாஜியிடமே திருப்பி கொடுத்து விட்டார். அவர் சிவாஜி அந்த படத்தை மறுபடியும் வாங்கி அப்பதான் டைரக்டர் கே விஜயன் அவர்கள்ட்ட அந்த திரிசூலம் படத்தை இயக்குவதற்காக அவருக்கு அந்த முன்பணத்தை கொடுத்து திரிசூலம் படத்தை இயக்க ஒப்படைத்தார். அதன் பின்னர் தான் சிவாஜியினுடைய 9 படங்களை கே விஜயன் அவர்கள் இயக்கினார் என்பது வரலாறு. சிவாஜியினுடைய 200வது படம் 175 நாட்கள் வரை சராசரியாக ஓடி சாதனை படைத்தது. 1979 ஜனவரி 27ஆம் தேதி வெளியான திரிசூலம் அன்றைய காலகட்டத்தில் 3 கோடியை தாண்டி வசூல் செய்து சாதனை படைத்தது. இதுதான் வசூல் சாதனை. மேலும் சிவாஜியின் திரிசூலம் படம் இன்னொரு சாதனையும் புரிந்தது. அதான் ஆரம்பத்திலே சொன்னேன். என்னன்னா, எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தின் வசூல் சாதனையை முறியடித்தது. அதுதான் உலகம் சுற்றும் வாலிபன். அவர் உலகம் சுற்றும் வாலிபன் வந்து 1973ஆம் ஆண்டு எம்ஜிஆர் நடித்த, எம்ஜிஆரே இயக்கிய, எம்ஜிஆரே தயாரித்த உலகம் சுற்றும் வாலிபன் படம். அது மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் மட்டுமல்ல, பிரம்மாண்டமான ஒரு படம். அப்படத்தின் வசூலை 5 வருடங்களாக எந்த படமும் முறியடிக்கவே இல்லை. இத்தனைக்கும் அது அயல் நாடுகளில் எடுக்கப்பட்ட படம். அதற்கும் எம்.எஸ். விஸ்வநாதன் தான் இசை அமைத்திருக்கிறார். பாடல்கள் அனைத்தும் சூப்பர். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா, சிக்கு முங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா சிரித்து வாழ வேண்டும் பிற சிரிக்க வாழ்ந்திடாதே அப்படின்னு பாட்டு. அது மட்டுமல்ல, ஏகப்பட்ட பாடல்கள் அந்த படத்தில் அனைத்தும் ஹிட், சூப்பர் டூப்பர் ஹிட். இத மாதிரி 1973ஆம் ஆண்டு உலகம் சுற்றும் வாலிபன் படம் வந்து இண்டஸ்ட்ரி ஹிட். அதுக்கப்புறம் 5-6 வருடங்களாக எந்த படம் உலகம் சுற்றும் வாலிபனுடைய வசூலை முறியடிக்கவே இல்லை. இந்த நிலையில்தான் 1979ஆம் ஆண்டு வெளிவந்த சிவாஜியின் திரிசூலம் படம் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை வசூலை மிஞ்சி முறியடித்து புதிய இண்டஸ்ட்ரி கொடுத்து சாதனை படைத்தது. அதான் இண்டஸ்ட்ரி ஹிட்ல கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு முன்பாக உலகம் சுற்றும் வாலிபனும் அதற்கு பின்பாக வந்த திரிசூலமும் இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்த படங்கள்.
அடுத்து இந்த திரிசூலம் படத்தையும் ஒரு படம் பின்னர் முறியடித்து சாதனை படைத்திருக்கிறது. அது எந்த படம் என்று வரும் வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஆனால் அது என்ன படம்னு தெரிந்தவர்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது ஒரு இதுவரைக்கும் நம்ம திரிசூலம் உலகம் சுற்று வாலிபன் பற்றிய செய்திகளை, சாதனைகளை பார்த்தோம். அடுத்து இன்று இரவு சரியாக 7:30 மணிக்கு IPL 68வது போட்டி நடைபெறுகிறது. இது 68வது போட்டி மட்டுமல்ல, இந்த போட்டியில் யார் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறுவார்கள் என்பதற்கான கிட்டத்தட்ட ஒரு இறுதி போட்டி மாதிரி நடக்கிறது. இதுல சென்னை சூப்பர் கிங்ஸ் CSK மற்றும் RCB இந்த ரெண்டும் பலப்பரீட்சை செய்கிறார்கள். பலப்பரீட்சை தான் சொல்லணும். ரெண்டும் எப்படி யார் உள்ள போறதுங்கிறதுக்கான மிக முக்கியமான போட்டி. இந்த போட்டியில இந்த பிளே ஆஃபுக்கு தகுதி பெறுவதற்கான வாய்ப்புகள் யாருக்கு அதிகமாக இருக்கிறது என்று கேட்டால் சிஎஸ்கேவுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. எப்படி? சிஎஸ்கே வெற்றி பெற்றால் வாய்ப்பு நிச்சயம். அதே சமயத்தில் தோல்வி அடைந்தாலும் ரன் ரேட் அடிப்படையில் தகுதி பெற முடியும். ஆக என்னை பொறுத்தவரை சிஎஸ்கே முதல் முதல்ல பேட்டிங்கை சூஸ் பண்ணிட்டாங்கன்னா, டாஸ்ல வின் பண்ணி சிஎஸ்கே பேட்டிங்கை எடுத்து சூஸ் பண்ணி 200 ரன்களுக்கு மேல் எடுத்து விட வேண்டும். அப்ப வந்து ஆர்சிபி அந்த சமயத்துல ஆர்சிபி அந்த 200 ரன்களுக்கு உள்ளேயே கட்டுப்படுத்திட்டாங்கன்னா அப்ப ரன் ரேட் அதுலயும் அப்படியே ஆர்சிபி வெற்றி பெற்றா கூட ரன் ரேட் அதிக அடிப்படையில் தான் வெற்றியை தீர்மானிப்பார்கள், பிளே ஆஃபுக்கு போறதுக்கான வாய்ப்பை பார்ப்பார்கள். அதனால இப்ப இருக்கிற இந்த இரு அணிகளின் தற்போதைய நிலவரப்படி சிஎஸ்கே வந்து 7 வெற்றி, 0.528 ரன் ரேட் 14, 0.528 ரன் ரேட்டு 14 புள்ளிகள் எடுத்து 4வது இடத்தில் இருக்கிறது. ஆர்சிபி 6 வெற்றி, 0.387 ரன் ரேட் எடுத்து 12 புள்ளிகள் உடன் 6வது இடத்தில் இருக்கிறது. இதுதான் இப்ப நிலவரம். அவங்களுடைய ரேட், அவங்களுடைய எந்த பொசிஷன்ல இருக்காங்கிறது நிலவரம். ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில மழை வரும் என்று சொல்கிறார்கள். பெங்களூர்ல மழை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு வானிலை அறிக்கை சொல்கிறது. மழை வந்து ஆட்டம் நின்னாலும் சரி, மழை குறுக்க பூந்து கெடுத்தாலும் சரி, சிஎஸ்கே புள்ளிகள் அடிப்படையில் முன்னிலை பெற்று பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும்.
அதோட மட்டுமல்ல, அப்படியே ஆட்டம் நடந்தாலும் இறுதி கட்ட ஓவர்களில் தோனியின் அதிரடி ஆட்டம் அணிக்கு பலம் சேர்த்துவிடும். மொத்தத்தில் இதுவே இறுதி போட்டி போல பரபரப்பாக இருக்கும். ஆக இன்றைக்கு நடைபெறும் இந்த போட்டி சிஎஸ்கேவுக்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால நம் யூடியூப் சேனல் சார்பில் சிஎஸ்கே வெற்றி பெற்று பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற வாழ்த்துக்கள் கூறி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம். விரைவில் மீண்டும் சந்திப்போம்.